அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம அவசியம் என்ன பண்ணணும்னா, சாயங்காலத்தில் நீங்கள் பெருமாளுக்கு தீபம் ஏற்றுவது போலவே காலதேவனுக்கும் தீபம் ஏற்ற வேண்டும். பெருமாளுக்கு கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றுறோம், காலதேவனுக்கு தெற்கு நோக்கி தீபம் ஏற்ற வேண்டும். எல்லா நேரங்களிலும் காலதேவனுக்கு ஏற்ற வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. ஆனால் சாஸ்திரத்திலே சில நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு தனத்திரையோதசின்னு பேர். எல்லாமே பெருமாளை நோக்கியது தான். ஏன்னா அந்த பெருமாளுடைய மார்பில் தான் தனலட்சுமியே அமர்ந்திருக்கிறாள். அப்போ அந்த மகாலட்சுமி தான் முதல்ல வந்தார். அதனால் அந்த மகாலட்சுமியை கொண்டாடுகின்ற, அதுவும் ஐப்பசி மாதம் இல்லையா, ஐப்பசி மாதத்தில் முதலாழ்வார்களெல்லாம் சாட்சாத் அந்த பெருமாளை பார்க்கிறாங்க. பார்க்கின்ற பொழுது முதல்ல தெரிகிறது என்ன? முதல்ல மகாலட்சுமி தான் தெரிகிறா. ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, இதிலே உலகியல் ஒன்று இருக்குது. அதாவது பணம் இல்லாத போது உனக்கு யாரையும் தெரியாது, பணம் வந்துவிட்டால் எல்லோரையும் எல்லோரும் உனக்கு தெரியும்படியாக இருப்பார்கள், அவர்கள் உன்னை தேடி வருவார்கள் அப்படின்ட்டு தான் அர்த்தம். இல்லை, பணம் வந்துருச்சுன்னா தானாகவே அந்த கூட்டம் வந்து சேர்ந்துருமா. வேட்டா பணம் இருக்குங்கிறது தெரிஞ்ச உடனே. இந்த பணம் பணம் என்பது செல்வம். மகாலட்சுமி ஒருவனிடத்திலே வந்து சேர்ந்து விட்டால் பிறகு அவனுக்கு கிடைக்காதது எதுவுமே கிடையாது. அதனால் முதல் தோற்றமே மகாலட்சுமி. அதனால் தனத்திரையோதசி. இந்த தனத்திரையோதசி அன்னைக்கு நம்ம பணத்தை வச்சு பூஜை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, வீட்டில் இருக்கிற தங்க நகைகளெல்லாம் ஏதோ இருக்கிறத வச்சு பூஜை பண்ணலாம், புதுசாக வாங்கிறதா இருந்தால் வாங்கலாம். அதோடு அன்னைக்கு ஏழை எளியவர்களுக்கு பருப்பு போன்ற வகைகளை, தீபாவளி எத்தனையோ பேர் வந்து கொண்டாடாமல் இருப்பாங்க, அதே போல் அந்த ஏழைகளுக்கு தருவது இருக்குது இல்லையா, அது பெருமாளுக்கு ரொம்ப உயர்ந்த விஷயம். ஏன்னா பெருமாள் நமக்கு எல்லாவற்றையும் தந்திருக்கிறார். அது நமக்காக மட்டும் தரல, மற்றவர்களுக்கு தர வேண்டும். அதனால தான் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி, எந்த வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த வழிபாட்டினுடைய நிறைவிலே நம்ம ஏதாவது பொருள்களை தானம் தர வேண்டும், ஏதாவது ஒரு பொருள்களை மற்றவர்களுக்கு தர வேண்டும். அது மிகப்பெரிய புண்ணியம். அது மட்டும் கிடையாது, இது ஒரு அனக்சர் மாதிரி. இந்த காரியத்தினுடைய பலனை நிறைவு செய்வது, ஒரு பூஜையினுடைய நிறைவு, ஒரு விரதத்தினுடைய நிறைவு, ஒரு யாத்திரை சென்று வந்ததனுடைய நிறைவு. அதனால தான் யாத்திரை போகிறதுக்கு முன்னாடி யாருக்காவது நாலு பேருக்கு சாப்பாடு போட்டு போகிறது, யாத்திரை போயிட்டு வந்த பிறகு நாலு பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, இதெல்லாம் நினச்சி பார்க்கணும். இது Dhanvanthriயினுடைய ஜெயந்தி கூட அன்னைக்கு தான். Dhanvanthriங்கிறது மருத்துவ கடவுள். பெருமாளுக்கு மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணன் என்று பெரியாழ்வார் சொல்கிறார். மற்ற மருத்துவருக்கும் இந்த இந்த மருத்துவருக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், உடலுக்கு வந்த நோயைத்தான் மற்ற மருத்துவர்கள் தீர்ப்பார்கள். ஆனால் பிறவி என்னும் நோயை, மறுபிறவி தவிர அப்படின்ட்டு ஆழ்வார் சொல்றதுனாலே பிறவி என்னும் நோயை யார் தீர்ப்பார் என்று சொன்னால் Dhanvanthri பகவான் தான் தீர்ப்பார். பாற்கடல் கடைந்த போது எத்தனையோ பொருள்களோடு அந்த Dhanvanthri பகவானும் அமிர்த கலசத்தோடு வந்தார். அதனால் அந்த Dhanvanthri பகவானை நினைத்து நாளைக்கு ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரையே அமிர்த கலசஹஸ்தாய சர்வ ஆமய நாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹா. இதை சொல்லணும். இதை சொன்ன பிறகு நமக்கு என்ன பண்ணணும்? பெருமாளுக்கெல்லாம் தீபத்தை ஏற்றி யமதீபம்னுட்டு மேலே உச்சியில் மாடி இருந்தால் மாடி உச்சியில், ஒன்றுமில்லாட்டி வெளியில் கோலம் போட்டு தெற்கு நோக்கி தீபம் ஏற்ற வேண்டும். நம்ம வீட்டில் எத்தனை அன்பர்கள் இருக்கிறார்களோ, அம்மா அப்பா எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு தீபம் ஏற்றலாம், ஆறு பேர் இருந்தால் ஆறு தீபம் ஏற்றணும், ரெண்டு பேர் இருந்தாலும் அஞ்சு தீபம் ஏற்றணும். குறைந்தது ஐந்து தீபங்கள். அதிகபட்சமாக எத்தனை நபர்கள் அந்த வீட்டிலே இருக்கிறார்களோ அத்தனை நபர்கள் அவரவர்களுக்கான தீபமாக ஏற்ற வேண்டும். அப்பொழுது தீபம் ஏற்றிவிட்டு ஒரு அற்புதமான திருவாய்மொழி பாசுரம். அந்த பாசுரம் ஏன் சொல்கிறேன்னா அந்த தீபத்தில் வருது இல்லையா? ஒளிகொண்ட சோதியை உள்ளத்துக்கொள்ளும் அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான வார்த்தை நம்மாழ்வார் சொல்றார். ஒளிகொண்ட சோதியே என்று சொல்றதால அந்த ஜோதி, அந்த ஜோதி, இந்த ஜோதிக்கு அந்தர்யாமித்துவமாக இருந்து வழிகாட்டுறவர் யார்? பெருமாள் தான். அதனால் அந்த பாசுரத்தை பாடணும். இந்த பாசுரம் திருவாய்மொழி மூன்றாம் திருவாய்மொழி ஏழாம் பத்து ஆறாவது பாசுரம் மேலே வருது பாருங்க. அளிக்கும் பரமனை கண்ணனை ஆழிப்பிரான் தன்னை துளிக்கும் நறுங்கண்ணி தூமணி வண்ணன் எம்மான் தன்னை ஒளிகொண்ட சோதியை உள்ளத்து கொள்ளும் அவர்கண்டீர் சலிப்பின்றி ஆண்டு எம்மை ஜன்ம சன்மாந்தரம் காப்பரே. எத்தனை பிறவி எடுத்தாலும் அத்தனை பிறவியும் யார் காப்பார்கள்? பெருமாளுடைய அடியார்கள் காப்பார்கள். அளிக்கும் பரமனை அப்படின்னு சொல்றார். இது பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கைய கண்ணனை என்கிற அந்த திருவாய்மொழியில வருது. அதில் இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி பயன்படுத்துகிறார். ஆளும் பரமனை கண்ணனை ஆழிப்பிரான் தன்னை என்னட்டெல்லாம் பல வார்த்தைகளை தொடர்ந்து அந்த பாசுரத்திலே பயன்படுத்துகிறார். அதில் அழிக்கும் என்று சொன்னால் தனத்திரையோதசி கொண்டாடுறோம் இல்லையா? அன்னைக்கு மகாலட்சுமியை நினச்சி பூஜை பண்ணுறோம், விளக்கேற்றுறோம். தன்வந்திரியை நினச்சி விளக்கேற்றுறோம்னு சொன்னால் எல்லாவற்றையும் சகல ஐஸ்வர்யங்களையும் தருவார். ஆயு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் மூன்றும் தருவார். அளிக்கும் பரமனை, நீங்காத செல்வத்தை ஓங்கி தருவாள். அந்த அளிக்கும் என்கிற வார்த்தைக்கு இன்ன ஒரு விஷயம் என்னன்னா, தன்னையே கூட தருவானா, தன்னை தான் தருவான். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அளிக்கும் பரமனை. அடுத்த வார்த்தை என்ன பாருங்க, கண்ணனை, கண்ணனன அழகானவன், ஆழிப்பிரான் தன்னை துளிக்கும் நறுங்கண்ணி தூமணி வண்ணன் எம்மான் தன்னை, எனக்கு அரசனாகி இருக்கிறவன், துளசி மாலையை அணிந்திருப்பவன், இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமான முறையிலே இருப்பார்களாம். அந்த பகவான் யாருக்கு வந்து கொடுப்பான் என்று சொன்னால் அவனை தவிர வேறு ஒன்றும் நினைக்காதவர்களுக்கு, அனன்ய பிரயோஜனர்களுக்கு எல்லாவற்றையும் தருவான். அப்போ அனன்ய பிரயோஜனர்கள் தான் அவனிடத்துல போகணும், உன்னை தவிர வே என்ன நமக்கு நோட்டடிக்கிற மிஷினே கிடச்சிட்டா நோட்டுக்கு என்ன வேலை இருக்குது? அப்போ எல்லாவற்றையும் தரக்கூடிய பகவான் நம்மிடத்திலே வந்துவிட்டால் நமக்கு என்ன தேவை இருக்க போகிறது? எல்லாவற்றையும் தான் அவன் பார்த்து கொள்வான் இல்லையா? அப்படி ஒரு அற்புதமான விஷயம். இதில் ஒளிகொண்ட சோதியேன்னுட்டு வருது. பகவான் ஜோதி ஸ்வரூபமாக இருக்கிறான். அந்த ஜோதி ஸ்வரூபமாக அவன் இருக்கிறான் என்பதை ஒரு குறியீடாகத்தான் நாம் விளக்கு ஏற்றுகின்றோம். அந்த விளக்கு தான் பூஜை அறையிலேயும் ஏற்ற வேண்டும், யமதீபமாகவும் ஏற்ற வேண்டும். பகவானை பற்றி அந்த பாசுரத்தை பாடிவிட்டாலே காலதேவன் சம்ம சந்தோஷப்பட்டு நமக்கு அபமிருத்யு தோஷத்தையும் அகால மிருத்யு தோஷத்தையும் போக்கி அருள்வானா. அன்னைக்கு தான் தீபாவளி லேகியத்தை வச்சு படைக்கணும், கஷாயத்தை வச்சு படைக்கணும், சுக்கு கஷாயத்தை வச்சு படைக்கணும். மேலே நம்ம ஒரு இனிப்பு, ஒரு பானகம் இவற்றையெல்லாம் தன்வந்திரிக்கு படைக்க வேண்டும். அதற்கு பிறகு சாயங்காலத்தில் பெருமாளுக்கு விளக்கேற்றி வச்சு இந்த பாசுரத்தை சொல்லிட்டு வெளியிலே யமதீபத்தை ஏற்றி வைத்து காலதேவனை, காலதேவனுடைய அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய எம்பெருமானை நினைத்து நமஸ்கரிக்க வேண்டும். இதெல்லாம் செய்யக்கூடிய நாள்தான் தனத்திரையோதசி என்று சொல்லப்படுகின்ற ஞாயிற்றுக்கிழமை. அன்றைக்கு உத்தர நட்சத்திரம், சூரியனுக்குரிய நட்சத்திரம் என்பதனாலே மறக்க வேண்டாம்.